சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம்தான் பெண்கள். cinmax சோப்ஸின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். வரும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்முடைய cinmax soaps நிறுவனம் இரண்டு ஆஃபரை அறிவித்துள்ளது. முதல் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் ஒரு சோப்பு இலவசம். அந்த ஒரு சோப்பு இலவசமாக பெற நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய cinmax soaps YouTube channel, Instagram பேஜை ஃபாலோ செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு WhatsApp அனுப்பும் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சோப்பு இலவசம். டெலிவரி சார்ஜஸ் மட்டும் செலுத்தினால் போதும். ரெண்டாவது ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, cinmax சோப்ஸில் ஐந்து வகையான சோப்பு இருக்குது. பெண்களுக்கே உரிதான கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, ஆயிலை கண்ட்ரோல் செய்யும் ஆலோவேரா சோப்பு, கிருமிகளை நீக்கும் நீம் ஆயில் சோப்பு, தேகத்தை மென்மையாக்கும் தேங்காய் எண்ணெய் சோப்பு, முகம் பளபளக்க முருங்கா ஆயில் சோப்பு. இதில் எந்த ஐந்து வகையான சோப்பு வாங்கினாலும் ஒரு சோப்பு இலவசம். தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி சார்ஜஸ் இலவசம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை மட்டுமே இருக்கும். நன்றி.